அரசியல்வாதிகள் சிலர் விரைவில் கைது. யாழ் காங்கேசன்துறை நாகை கப்பல் சேவை இன்று முதல். நாடளாவிய ரீதியில் ஆரம்பமான கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலைத்திட்டம். தரம் ஐந்து புலமைப் பரிசில் பரீட்சை தொடர்பில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. கனடா குடியுரிமை விதிமுறையில் மாற்றம். பிரபல அரசியல்வாதி ஒருவரின் மனைவி உட்பட ஐந்து அரசியல்வாதிகள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பிலே இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை அரசாங்க வட்டாரங்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்புவதாக கூறி பணத்தை மோசடி செய்த அரசியல்வாதி, எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர், சுற்றுலா சபையின் முறைகேடுகளில் ஈடுபட்ட தலைவர்கள் என பலர் கைது செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் மிக விமான ஒப்பந்தத்தில் மோசடிகளில் ஈடுபட்ட பிரதிவாதிகள் குழு மற்றும் மத்திய வங்கி பிணைமுறி ஒப்பந்தத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் தொடர்பிலான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் புதிய வருடத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து இலங்கை போலீசினால் இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் தலைமையகத்தில் வைத்து பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் இந்த செயலி நேற்று அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இந்த செயலி மூலம் பொதுமக்கள் போக்குவரத்து விதி மீறல்கள் குறித்து உடனடியாக முறைப்பாடு தெரிவிக்கலாம். இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot police dot L K ஊடாக இ சர்வீஸுக்குள் பிரவேசிப்பதன் மூலம் இ டிராபிக் கையடக்க தொலைபேசி செயலியை உங்கள் கையடக்க தொலைபேசியில் இலகுவாக பதிவிறக்கம் செய்ய முடியும் என போலீசார் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதனூடாக உங்களது முறைப்பாடுகளை உடனடியாக போலீஸ் தலைமையகத்திற்கு அனுப்பி வைக்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செயலில் உள்ள கேமரா ஆப்ஷன் ஐக்கன் அல்லது வீடியோ ஆப்ஷன் ஐக்கனை பயன்படுத்துவதன் மூலம் போக்குவரத்து விதி மீறல்கள் மற்றும் வீதிகளில் இடம்பெறும் பிற சம்பவங்கள் தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இந்த கணக்கு மூலம் போலீஸ் தலைமையகத்திற்கு அனுப்ப முடியும்.
தமிழகத்தில் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கசன் துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக குறித்த கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நிலவும் காலநிலையை கருத்தில் கொண்டு கப்பல் போக்குவரத்தை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறித்த கப்பல் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பித்தல் நிகழ்வும் கிளீன் ஸ்ரீலங்கா பிரஜைகள் சத்திய பிரமாணம் எடுத்தல் நிகழ்வும் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு மாவட்ட செயலகம் முன்றலில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அரசாங்க அதிபரினால் தேசிய கொடி ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உத்தியோகத்தர்களினால் கிளீன் ஸ்ரீலங்கா பிரஜைகள் சத்திய பிரமாணம் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் பிரகாரம் மிகவும் பொருத்தமான தெரிவை ஆராய சிறிது கால அவகாசம் தேவை என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அவர் கருத்து தெரிவித்த போது, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நான் பெற்றேன். அறுபத்தி எட்டு பக்க தீர்ப்பு. மிகவும் பொருத்தமான முடிவை எடுத்து அதை செயல்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றது. மூன்று விருப்பங்களில் எது மிகவும் பொருத்தமானது என்று என்னால் உடனடியாக சொல்ல முடியாது. அதை ஆய்வு செய்ய வேண்டும். பொதுவாக புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளை வழங்குவதற்கு சுமார் நாற்பது நாட்கள் செலவாகும். அதற்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருகின்றோம் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் முதல் மூன்று வினாக்களுக்கு இலவச புள்ளிகள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறும் செயலாகும் என உச்ச நீதிமன்றம் நேற்று வழங்கிய தீர்ப்பு தொடர்பில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ட்ரோன் படகு நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ரஷ்ய உலங்கு வானூர்தி சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. உக்ரைனின் இராணுவ உளவுத்துறை ஒரு ஏவுகணை ஏந்திய ட்ரோன் படகு மூலம் ரஷ்யாவின் எம்ஐ எயிட் உலங்கு வானூர்தியை வெற்றிகரமாக வீழ்த்தியதாக அறிவித்துள்ளது. இது உக்ரைனின் கடல் போர் முயற்சிகளில் ஒரு முக்கியமாக மைல்கல்லாக அடையாளம் காட்டப்படுகின்றது. குரூப் தேர்ட்டீன் சிறப்பு பிரிவினரால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏவுகணை ஆயுதங்களுடன் பொருத்தப்பட்ட மாகுரா we five கடல் ட்ரோன் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
உலகின் மிக பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் தனது சமூக வலைத்தளமான எக்ஸின் பெயரை கெக்கியஸ் மேக்சிமஸ் என மாற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாஸ்கின் புதிய சுயவிவர படம் ரோமானிய இராணுவ உடையை அணிந்த பெப்போ கேம்ஸ் கான்சலராக தோன்றுவதை காட்டுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக கருதப்படும் மாஸ்க் இதை தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் இது தீவிர வலதுசாரி குழுக்களால் பயன்படுத்தப்பட்ட வரும் நினைவு சின்னம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. கடந்த காலத்தில் மாஸ்க் தனது சமூக ஊடக வர்ணனை மூலம் கிரிப்டோ விலைகளை பதித்துள்ளார். ஆனால் வெளிநாட்டு ஊடகங்கள் இந்த குறிப்பிட்ட மிமிகாயின் உடன் அவருக்கு ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று சுட்டிக்காட்டுகின்றது. கெக்கியஸ் என்பது கேக் என்பதன் லத்தீன் மயமாக்கலாக தோன்றுகிறது மற்றும் விளையாட்டாளர்களால் பிரபலப்படுத்தப்பட்ட சத்தமாக சிரிக்கவும் என்ற வார்த்தைக்கு சமமானதாகும். கெக் என்பது பண்டைய எகிப்து இருளின் கடவுளின் பெயராகும். அவர் சில சமயங்களில் தவளையின் தலையுடன் சித்தரிக்கப்படுகின்றார். புத்தாண்டு தினமாகிய நேற்று அமெரிக்காவின் நியூ ஆர்லியன்ஸ் பகுதியில் கூடியிருந்த மக்கள் மீது கார் ஒன்று மோதியதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பது பேர் வரை காயமடைந்துள்ளனர். விபத்தை ஏற்படுத்திய காரை செலுத்திய சாரதி மக்கள் கூட்டத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. விபத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் தொடர்பில் தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. நியூ ஆர்லியன்ஸ் போர்பன் தெருவில் நடந்த புத்தாண்டு கொட்டா நியூ ஆர்லியன்ஸ் போர்பன் தெருவில் நடந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா குடியுரிமை விதிமுறையில் மாற்றம் செய்ய அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நியமன கடிதத்திற்கான மதிப்பெண்கள் இனி கருத்தில் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே விண்ணப்பித்துள்ளோர் மற்றும் காத்திருப்போருக்கு பொருந்தாது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போலி உத்தரவு கடிதங்கள் மூலம் பலர் விண்ணப்பிப்பதால் மோசடிகளை தடுக்க பணி உத்தரவு கடிதங்களுக்கான மதிப்பெண்களை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவால் கனடாவில் தற்போது தற்காலிகமாக பணியாற்றும் மற்றும் பணியாற்றுவதற்கான பணி உத்தரவு பெற்றுள்ளவர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பாகிஸ்தான் முல்தான் நகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் மீது பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட தாக்குதலில் இருநூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஆறு இலங்கையின் கிழக்கே திருகோணமலை நிலாவளி கடற்கரையில் ஐந்து தமிழ் மாணவர்கள் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஆறு மன்னாரில் இலுப்பை கடவையில் இடம்பெற்ற இலங்கை படையினரின் வான் தாக்குதலில் எட்டு சிறுவர்கள் உட்பட பதினெட்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி எட்டு விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையில் இரண்டாயிரத்தி இரண்டில் கைச்சாத்திடப்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கையில் இருந்து வெளியேறுவதாக இலங்கை அரசு அறிவித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.